எல்லாருமே வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, அப்புறம் நிறைய ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நல்லம்பல் ஏரியில் தண்ணி திறக்கிறதுங்கிறது 3 வருட கனவு. ஏகப்பட்ட மண்ணை எடுத்து இதை மறுபடியும் இந்த ஏரிக்கு ஒரு உயிர் மறுபடியும் மறுவாழ்வு கொடுத்துருக்குறோம். பார்த்துங்க மக்களே. நன்றி நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். இது வந்து நீண்ட நாள் ஆசை. கிட்டத்தட்ட 3 வருடங்களாக நல்லம்பல் ஏரியில இருந்த தண்ணியை வெளியில அனுப்பிட்டு அதுல இருந்து மண்ணை மட்டுமே திருடிக்கிட்டு இருந்த அந்த அரசு அதிகாரிகள், ஒப்பந்ததாரர்கள், இவர்களெல்லாம் மீட்டு, இவர்களெல்லாம் இருந்து இந்த ஏரியை மீட்டு இந்த வருடம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வு. ஆனாலும் தண்ணீர் திறக்க வேண்டாம் என்று தான் சொல்லியிருந்தோம். காரணம் என்னன்னா, நல்லம்பல் ஏரியோட நிலைமை என்னங்கிறத ஆய்வு பண்ணி அதனுடைய உண்மை தன்மையை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நல்லம்பல் ஏரியில தண்ணி திறக்க வேண்டாம் என்று தான் நினைத்திருந்தோம். அதை தான் கோரிக்கையாக வைத்திருந்தோம். அதாவது பத்மநாதன் ஜேஇங்கிற ஒரு சார்கிட்ட கொடுத்திருந்தோம். பட் ஆனால் அந்த சார் வந்து நமக்கு தெரியாமலே இந்த அவங்க வந்து விதிமுறைகளுக்கு உட்பட்டு அவங்க அந்த நல்லம்பல் ஏரியில தண்ணியை திறந்துட்டாங்க. ஸோ தண்ணி திறந்து இன்னைக்கு நல்லம்பல் ஏரி வந்து ஃபுல்லாக நிரம்பிட்டு இருக்கு. இதுல இருந்த லாரி, ஜேசிபி, ஹிட்டாச்சி, அப்புறம் அந்த தண்ணீர் இறைக்க பயன்படுத்துகிற பெரிய பெரிய இயந்திரங்கள் எல்லாமே வெளியில எடுத்துட்டாங்க. ஸோ நல்லம்பல் ஏரியை வந்து இப்போ மண் எடுக்கக்கூடாதுன்னு மூடிட்டாங்க. தண்ணி திறக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியை, அதாவது இந்த நிகழ்வை உங்கள்கிட்ட தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. ஸோ இது வந்து நம்ம நீண்ட ஒரு 3 வருடங்களாக போராட்டங்கள், நிறைய போராட்டங்கள். இதில் வந்து நிறைய அதிகாரிகளோட தவறுகள் நடந்திருக்கு. நல்லம்பல் ஏரி வந்து இந்த நிலைமைக்கு ஆனதுக்கு காரணம் நிறைய அதிகாரிகளோட தவறு நடந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினரும் இதில் கொஞ்சம் பொறுப்பற்று செயல்படுறதாக தெரிகிறது. இது நம்ம பல கட்ட வீடியோக்களில் சொல்லியாச்சு. உயர் அதிகாரிகளும் யாரும் இதை கண்டுகொள்ள. ஆனால் இப்போ ஒரு வழியாக இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஆனால் எதிர்காலத்தில், அதாவது அடுத்த வருடங்களில் தண்ணி குறைஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இது போன்ற செயல்களில் இந்த நல்லம்பல் ஏரியில் யாரும் பயன்படுத்த வேண்டாம், செயல்பட வேண்டாம் அதிகாரிகள். அப்படி இல்லை, அப்படி ஏதாவது தவறு நடந்தால் மீண்டும் போராட்டங்கள் தொடருங்கிறத இந்த நேரத்தில் நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காட்சியை பாருங்க, நல்லம்பல் ஏரியை எப்படி இருக்கு பாருங்க. தண்ணி வருது, இந்த வழியாக தான் வருது சற்று. இதில் நம்ம வந்து ஆர்டிஐ போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 ஆர்டிஐ போட்டு, அந்த 3 ஆர்டிஐ 2023, 24, 25 3 ஆர்டிஐ போட்டிருந்தோம். 3 ஆர்டிஐலையுமே, அதாவது தகவல் உரிமை அறியும் சட்டத்தின் கீழே நம்ம போட்டிருந்த அந்த தகவல் கேட்ப மனுவில் ஒன்றில் கூட சரியான பதில் சொல்லவே இல்லை. அதில் சொன்ன ஒரே ஒரு பதில் என்னன்னா, அந்த 23 கோடி ரூபாய், அந்த 23 கோடி ரூபாய் பணம் வந்திருக்குன்னு சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார். ஆனால் அந்த ஆய்வறிக்கையில், அதாவது தகவல் உரிமை அறியும் சட்டத்தில் அப்படி ஒரு தகவல் பணமே கொடுக்கலன்னு சொன்னாங்க. அதனுடைய முடிவு இது வரைக்கும் நமக்கு தெரியல. ஸோ அதை அடுத்த கட்டத்தை கொண்டு போகலாம். நன்றி, வணக்கம். மக்களுக்காக நானும் போராளி பார்த்திபன். எல்லாருமே வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, அப்புறம் நிறைய ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நல்லம்பல் ஏரியில் தண்ணி திறக்கிறதுங்கிறது 3 வருட கனவு. ஏகப்பட்ட மண்ணை எடுத்து இதை மறுபடியும் இந்த ஏரிக்கு ஒரு உயிர் மறுபடியும் மறுவாழ்வு கொடுத்துருக்குறோம். பார்த்துங்க.